ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரையும் எதிர்பாராத ஒரு தாக்குதலை ஐடிஎஃப் தளங்கள் மீது வெற்றிகரமாக நடத்திட்டார்கள்னே சொல்லலாம். ஐடிஎஃப் தளம் சதறிடுச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. இஸ்ரேல் இந்த தாக்குதலை தடுக்க முடியாம போராடுச்சா அப்படின்னு கேட்டா இல்லை. ஐடிஎஃப் தளங்கள் பாதிக்கப்பட்டுச்சுங்கிறது ஓரளவுக்கு ஓகே தான். அதே மாதிரி இஸ்ரேல் வெற்றிகரமா தடுத்துருச்சு. ஆனா ரெண்டு பயலுகளுக்குமே இந்த இடத்துல மைலேஜ் கிடைச்சிருச்சு. ஒண்ணு என்ன அப்படின்னா, எதிர்பாராத ஒரு பெரும் தாக்குதலையும் வான்படைகளை வச்சு செதறடிச்சிருச்சு அப்படிங்கிறத இந்த பக்கம் இஸ்ரேல் நிரூபிச்சிருச்சு. வெறும் அயன்டோம் மட்டும் கிடையாது, எங்களால பல வழிகள்லையும் ஹிஸ்புல்லா அனுப்பக்கூடிய எல்லா அச்சுறுத்தலையும் சமாளிக்க முடியும்னு இஸ்ரேல் நிரூபிச்சு காட்டியிருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் இது வெறும் ட்ரெய்லர் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இவர்களோட அறிவிப்பு. காரணம் என்ன அப்படின்னா, இது வெற்றியா தோல்வியான்னு கேட்டா வெற்றி தான். ஏன்னா ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்த ஆரம்பிச்ச உடனே முதல்ல சரண்டர் ஆகிறது யாரு அப்படின்னு பார்த்தா சவுதி தான். சவுதி ஈரான் ஒன்னாவே இணைந்து கூட்டறிக்கை விடாத குறைதான். அந்த அளவுக்கு அதாவது உடனடியாக போர் நிறுத்தம் வேணும் அப்படின்னு சவுதி துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒண்ணு போதுமே, அந்த பக்கம் மத்திய கிழக்குல இருந்து வளைகுடா வரை ஆட்கள் ஒண்ணு சேர்ந்து ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சார்கள்னா அன்னை அமெரிக்கா டக்குன்னு சுவிட்சை ஆஃப் பண்ணிடுவார். இல்லை அப்படின்னா கச்சா எண்ணெய் விளையாட்டு விளையாட ஆரம்பிக்கும். அந்த விளையாட்டை எதிர்த்து அமெரிக்கா விளையாடணும். இந்த மாதிரி பல சிக்கல்களை அமெரிக்கா சந்திக்க வேண்டியது வரும். இதுதான் இப்போதைக்கு இவர்களுக்கு மறைமுகமாக கிடைக்கக்கூடிய மைலேஜ். நேரடி மைலேஜ்லாம் கிடைக்குமானா அது முழு யுத்தத்துல யாரு பக்கம் வெற்றி தோல்வி, யாரு பக்கம் கணிசமான சேதாரம், இதை பொறுத்து மாறும். இந்த ஒரு மைலேஜ் எடுத்தோடனே பத்தாதா, அடுத்து ஹசன் நசரல்லா தன்னோட ஸ்டைல்ல வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாம் கட்ட தாக்குதலுக்கான இலக்குகள் எல்லாம் தயார், தப்பிக்க முடியுமா உன்னால அப்படின்னு சவால் விட்டு அவர் பேசி முடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே இந்த பக்கம் காசால இருந்து ராக்கெட் வர ஆரம்பிச்சிருச்சு. காசா பகுதி முழுவதும் ஐடிஎஃப் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னாலும் அதை மீறி ஒரு ராக்கெட் தாக்குதல் ஐடிஎஃபோட தளங்களை குறி வச்சு, இது ஒண்ணு போதுமே, ரெண்டு பக்கமும் தாக்குதலை ஒரே நேரத்துல எங்களால கொடுக்க முடியும் அப்படிங்கிறத மறைமுகமா நேரடியா எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், கொடுத்துட்டார்கள். காரணம், சூழ்நிலை சாதகமா வருதுல்ல, இனிமே வச்சு விளையாடத்தானே பார்ப்பார்கள். இவர்கள் ரெண்டு பேரும் இதை செய்யும் போது ஈரான் உள்ளுக்குள்ள வந்துருச்சு. ஈரானை பொறுத்த வரையும் பதிலடி இஸ்ரேலுக்கு கொடுத்தே ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டார்கள். எங்க வந்து சொன்னார்கள் அப்படிங்கிறத இங்க குறிப்பிட்டு பார்க்கணும். விசேஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா, பெரிய அளவு தாக்குதல் கிட்ட போகாதீங்க, சண்டை சச்சரவு வேணாம் அப்படின்னு சொல்லி இத்தாலி போய் அங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கு. இத்தாலி கிட்டயே சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க, நாங்க தாக்கியே தீருவோம், இஸ்மாயில் ஹனியோட மரணத்துக்கு பதிலடி கொடுத்தே தீருவோம். அந்த பதிலடி அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா வடிவமைக்கப்பட்டு தரப்படும் அப்படின்னு சொல்லி. ஏன்டா டேய், நான் பேச்சுவார்த்தைக்கு வந்தேன்டா, ஏங்கிட்டே வாடா சவால் விடுறீங்க அப்படின்னு கேட்காத குறையா கேட்டுட்டு இத்தாலி போயிருச்சு. இந்த பக்கம் அதாவது சவுதி இந்த பக்கம் போற முடிங்கடா அப்படின்னு அழுத்தத்தை கொடுக்குது. சவுதி அழுத்தத்தை கொடுக்க வச்சது யாருன்னு பார்த்தா ஹிஸ்புல்லாவோட தாக்குதல். இதுக்கப்புறம் ஈரான் வந்து நல்ல பிள்ளையா கை கட்டி வாய் மூடி இருக்குமா அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. கையை கட்டி இத்தாலி கிட்ட பேசியிருக்கார்கள். கையை எடுத்துட்டு இஸ்ரேல் கிட்ட பேச ஆரம்பிக்கும் போது நிலைமை எல்லார் கையை மீறி போயிருங்கிறதான் யதார்த்தமான உண்மை. தெளிவா அதை நோக்கி கிரவுண்டை நகர்த்த ஆரம்பிச்சிருக்கார்கள் எல்லா பிளேயர்களும். காரணம் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, யுத்தத்தை முடிக்கிற மூட்ல அமெரிக்காவும் இல்லை, பெஞ்சமின் நெதன்யாவும் இல்லை அப்படின்னு. அப்ப நம்மளும் விளையாண்டு தான் ஆகணும், விளையாடாட்டி பெரிய அளவுல மாட்டிக்குவோம் அப்படிங்கிற தெளிவு எல்லா பிளேயர்கிட்டையும் வந்துருச்சு. எல்லாரும் தங்களுக்கான ஸ்டைல்ல திட்டங்களை போட்டு களத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டார்கள். பெரிய அளவு தாக்குதல் வரும் நாட்கள்ல இருக்கு, வரும் சில மணி நேரங்கள்லயும் இருக்கு. இஸ்ரேல் காசா யுத்தம் அடுத்தடுத்த வடிவம் நிமிடத்துக்கு நிமிடம் மாறுது. யாரு கை ஓங்குது அப்படின்னு பார்த்தா, வெளிப்படையா பார்த்தா இஸ்ரேலோட கை ஓங்குது, மறைமுகமா பார்த்தா இந்த பக்கம் ஈரானோட கையும் ஓங்குதுங்கிறது தான் காரணம். தெளிவா வளைகுடால இருந்து மத்திய கிழக்கு வரை ஆதரவு அப்படிங்கிறது நேரடியா இல்லாட்டி மறைமுகமா கொண்டு வந்துட்டாலே போதும். அதாவது அந்த மறைமுகம் அப்படிங்கிறது யுத்தத்தை நிறுத்து அப்படின்னு அமெரிக்காவுக்கு ப்ரெஷர் போடுற இடத்துக்கு இந்த நாடுகளை நகர்த்திட்டாலே போதும், ஈரான் பாதி தப்பிச்சுக்கலாம். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தின உடனே அந்த சூழ்நிலை உருவாயிருச்சு. இது போதுமே ஈரானுக்கு. இனி அவர்கள் நேரடியான பதிலடியை கொடுக்க தயாராயிட்டார்கள் அப்படிங்கிறதா அந்த நேரடி பதிலடியை மிகப்பெரிய யுத்தமா நடத்தவும் இஸ்ரேலுக்கும் தயாராயிருச்சு. அதைத்தான் அவர்கள் ஹிஸ்புல்லாவோட ராக்கெட்டுகளை வீழ்த்தின விதம் அப்படிங்கிறது, அதை வீழ்த்துறது மட்டும் கிடையாது, அதுவே ஒரு பெரிய மெசேஜா ஈரானுக்கு கன்வெர்ட் ஆகணுங்கிறதுக்கு தான் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு எதிர்த்தாக்குதலை அவர்கள் தொடுத்தார்கள். தொடுத்தது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் பெஞ்சமின் நெத்தன்யாகு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டே ஹசன் நஸ்ரல்லாவும் சரி கமேனியும் சரி வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிருந்தாலும் இதான் நிலைமை பார்த்துக்க அப்படின்னு சொன்னதோட சாராம்சம், பெரிய அளவு யுத்தத்தை எதிர்பார்த்து எல்லாரும் தயாராயிட்டார்கள். யுத்தம் நடந்தே தீரும், ஆனா முடிவு யார் கையிலையும் இருக்காது. அதுதான் யதார்த்தமான உண்மை.